ஆ அதான் சாப்பிடு. ஆ சரி.
பயமா இருக்குது பயமா இருக்குதுங்கிறாரு.
ம் நீ சாப்பிடணும். கறி சாப்பிடலையாம்மா பாப்பா? சரி சரி, கறி சாப்பிடல, கோட்டையும் சாப்பிடலையாம்மா? வேண்டாம் எனக்கு மு முடியாது சொல்லிட்டாரு. ம் ம்
பயமா இருக்குதுங்கிறாரு, எங்கேயும் போக வேண்டாம் மேம்.
சரி. ஆ அது வேண்டாரு, கொட்டை வேண்டாரு, எதுவும் வேணாங்க, கறியில் வேணான்ட்டாரு. கறி சாப்பிடல சொல்லு.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்கள், நைட்டு சமையல் என்ன செஞ்சேன்னா பெரியம்மா வீட்டில் கத்திரிக்காய் சாம்பார். கத்திரிக்காய் சாம்பார் வேறு லெவலில் வந்திருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு எல்லாம் வீட்டில் சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் சேர்ந்து செஞ்சால் எல்லாம் ஃபங்க்ஷன் வீட்லேயே சாப்பிட்டுக்கிறேன்ட்டு சொல்லிட்டாங்க. நல்ல வேளை நான் வெறும் சாப்பாடு வைக்கல, வச்சுருந்தேன் எங்கள் பெரியம்மாட்ட முடிஞ்சேன். சாம்பார் மட்டும் வச்சு வச்சுட்டேன். அதுக்கே எங்கள் பெரியம்மாட்ட திட்டு, சரி நான் ஊருக்கு கொண்டு போய்க்கிறேன் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதனால் இங்கே பாருங்க இப்போவே ரெடியா மேடம், இதில் நீ ஊற்றிட்டு போயிடணும் அத்தனையுமே, எனக்கு கொஞ்சம் வச்சுட்டு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. மாமியார் மாமனார் எல்லாம் இருந்தாங்களா, ரிலேட்டிவ் எல்லாம் சின்ன மாமியார் எல்லாம் இருந்தாங்களா, சரி சாப்பிடுவாங்கன்னு சாம்பார் வச்சேன். அப்புறம் பார்த்தா அவங்க அங்கேயே சாப்பாடு இருக்குது சாப்பிட்டுக்கலாம் நீயும் வந்துரு அப்படின்ட்டாங்க. சரின்ட்டு கிளம்புறோம். பார்க்கும்போதே சூப்பராக இருக்குல்ல, உண்மையாலுமே இன்னைக்கு நல்லா இருக்கு. வாங்க சாப்பிட்லாம். அவ்வளோ பெரிய அப்பா டக்கர் ஆயிட்டியே நீ, ஃபோட்டோக்கு நிற்க மாட்டேங்கிற. ஆ
வா கொத்தனை போடு, அது கொத்தனை போடா.
ஆராதனா ஃப்ரெண்ட்ஸ், ஆராதனா முடியை வந்து நாங்கள் கட் பண்ண போகிறோம், ஹேர் கட் பண்ண போகிறோம். பண்ணலாமா வேண்டாமான்னு கமெண்ட் செக்ஷனில்
கொண்டா கொண்டா
டோலா டோலா
சொல்லுங்கள். எல்லோரும் என்ன சொல்கிறாங்க தெரியுமா, ஆராதனா முடியை வெட்டாதீங்க அப்படிங்கிறாங்க. நீ டோரா டோராங்கிற, அங்கே கடையில் கொண்டு போய் விட்டா அவங்க வேறு மாதிரி வெட்டி விட்றாங்க, புச்சி கட்டிங் வெட்டி விட்றாங்க. டோராக்கு பதிலாக புச்சி வெட்டி விட்டுறாங்க. நான் என்ன பண்ணுறது சொல்லு.
எனக்கு டோலா தான் வேணும்.
இந்த அளவுக்கு கரெக்டாக வளர்த்திடுற கஷ்டப்பட்டு, அதுக்கப்புறம் ஆராதனா முடி வளர்த்தவே முடியல என்னால், வெறுத்து போய் வெட்டி விட்டுறேன் நான். எப்போவுமே இப்படித்தான் நடக்குது. ஏன் சுகாஸ், கரெக்டாக இந்த அளவு வளர்த்துற அளவுக்கு பரவாயில்ல, அதுக்கப்புறம்
கொஞ்சம் முன்னாடி வச்சு. ம் முன்னாடி
அண்ணா மாதிரி வெட்டிக்கிறியா?
மாட்டேன், டோலா மாதிரி தான் இருக்கேன்.
இப்படி இப்படி ஓட்டுறியா? இப்படி ஓட்டுறியா?
இப்படியே வச்சுக்கலாமா, ஜடை போட்டுக்கலாமா? டோரா மாதிரியாம்மா படத்தில் வரும்ல அந்த பொம்மை மாதிரியாம்மா, ரவுண்டா.
புச்சி
ம் ரவுண்டாக கட் பண்ணி விட்றதாம்மா, காளான் மாற.
புச்சி மாதிரி புச்சி புச்சி.
உன்ற முடிக்கு சுரட்ட முடிக்கெல்லாம் புச்சி மாற
வாரு அங்கே வாரு, தலை சேவே இல்லையா?
சீவனுதான்.
வாரு
ஆராதனா இங்கே நில்லு ஆராதனா ப்ளீஸ். ஊருக்கு போயிட்டு வந்து ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு. சுகாஸ் கப்பலுக்கு என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லு. இன்னும் அந்த கப்பலை கொடுக்கவே இல்லை. கொண்டு போயிட்டு கொண்டு போயிட்டு கொண்டு வந்துட்டு இருக்கிறவ.
வாரம்.
ம் நாளைக்கு சீமாரை வச்சு இந்த இடத்துல கூட்டி விட்டுறலாம்.
ஏம்மா
சுத்தமாக இருக்கும்ல பேக் வைக்கிறதுக்கு. ஏ டோரா டோரா உன் பேர் டோரான்னு வச்சிடலாமா?
நம்ம தானே பட்டாசு இது எல்லாமே நம்ம தான் வெடிச்சது.
பட்டாசு அப்போ வெடிச்சது.
இது மங்கி போச்சு, இல்லைன்னா நிறைய
வெயில் வந்துருச்சு இன்னைக்கு, அவ்வளோதான். நீ மழை வர்றதுக்கு வாய்ப்பில்லை.
வண்டிக்கான கொஞ்சம் கூட்டிட்டு
அவங்க.
கருப்பா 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 கருப்பா.
இந்தா எங்கிட்டு இருக்குது?